நீலகிரி மாவட்டத்தின் 65வது காவல் கண்காணிப்பாளராக NS Nisha அவர்கள் இன்று உதகையில் உள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துகள் அதிகம் ஏற்படும் மாவட்டம் என்பதால் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் என்றும், அதேபோல் மனித விலங்குகள் மோதல் அதிகம் ஏற்படும் மாவட்டமாக உள்ளதால் அதனை தடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். மேலும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் எல்லையில் அமைந்துள்ள நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சோதனை சாவடிகளிலும் குற்றச்சம்பவங்களை தடுக்க கண்காணிப்புகள் தீவிரப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார்.
Good morning. Nilgiri மாவட்டத்துக்கு காவல் கண்காணிப்பாளராக இன்றைக்கி நான் பொறுப்பேற்றிருக்கேன். நான் வந்து 2014 batch Indian Police Service officer. இதுக்கு முன்னாடி வந்து Deputy Commissioner Law and Order Trichy சிட்டியாகவும் காவல் கண்காணிப்பாளர் மயிலாடுதுறை மாவட்டமாகவும் பணிபுரிந்து அதுக்கப்புறம் தான் ட்ரான்ஸ்ஃபரில் இங்கே வந்திருக்கேன். Just before this Deputy Commissioner Central Crime பிரான்ச்சாக work பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, மற்ற டிஸ்ட்ரிக்ஸுக்கு இல்லாத மாதிரி. ஸோ மெயினாக வந்து traffic issues related accidents, so அதை பற்றி ஸ்டடி பண்ணிவிட்டு அதில் என்ன ரெக்டிஃபிகேஷன் கொண்டு வரலான்றது வந்து அதில் எக்ஸாமின். அதுக்கப்புறம் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் ரிலேட்டடாக லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் நிறைய வரும். ஸோ அதுக்கு from the side of police department நான் வந்து அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் ஃபாரஸ்ட் கூடயும் ரெவென்யூ கூடயும் full and full cooperation and லைசனில் பப்ளிக்கு மேக்ஸிமம் கோஆர்டினேஷனோட ஹெல்ப்போட லைசனில் இருப்போம். ஸோ அண்ட் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு ஸ்டேட் இன்டர் ஸ்டேட் பார்டர் உள்ள ஒரு ஸ்பெசிஃபிக்கான district. So from security point of view also district police வந்து அதர் ஏஜென்சிஸ் கூட கோஆப்ரேட் பண்ணி அந்த செக்யூரிட்டி ஸ்டேட்டஸ் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட்ஸ் வந்து எடுப்போம். சிமிலர்லி இந்த டிஸ்ட்ரிக்டில் police face lot of hardships in day to day work. So police வெல்ஃபேருக்கு என்னென்ன பண்ணலான்றதை வந்து I'll study and take initiative in projects. Other than that நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. So I take some time to study everything and அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்குள்ள ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் போலீஸ்க்காகவும் பப்ளிக்காகவும் on behalf of Nilgiris District Police I'll launch. So இப்போதைக்கு thank you. I'll study about the issue and do something about it. Okay.
Okay.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.